அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர்ஸ். ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கிராண்டான ஹிஜாப், முக்கியமாக ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் வரும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ஹிஜாப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்னா ஹிஜாப்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டோன் உங்களுக்கு ஃபுல் பார்டரில் கொடுத்துருப்பாங்க. ஷிம்மர் ஷிஃபான் ஃபேப்ரிக்கில் ஹிஜாப் ஃபுல்லாக கோல்ட் கலரில் டிசைன் வந்துடும். சைஸ் ஆல்சோ உங்களுக்கு வியர் பண்ணுற மாதிரி நூற்றி எண்பது சென்டிமீட்டர் நீளமும் எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் அகலமும் வந்துடும். மேரேஜ் ஃபங்க்ஷனில் யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல கிராண்டான லுக் கொடுக்கும். இதில் லைட் அண்ட் டார்க் மிக்ஸ் பண்ணி பன்னெண்டு அழகான கலர் சார்ட்டில் நம்ம தீனுல் ஷாப்பில் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. லேட் பண்ணாமல் சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணுங்கள். ஒரு பீஸ் கூட நம்மள்கிட்ட வாங்கலாம். இதே மாதிரி புது புது ஹிஜாப் கலெக்ஷன்ஸ் டெய்லியும் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம தீனுல் ஷாப் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அடுத்த ஒரு அழகான ஹிஜாப் மாடலோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.